Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து வாழைப்பூ தொக்கு பண்ண போகிறேன். மேலே உள்ள இந்த பூ மடல்லாம் எடுத்து நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணியாச்சு, கொஞ்சம் மீதி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அந்த இதில் உள்ள இதெல்லாம் அப்படி ஆஞ்சு பண்ணணுங்கிறதுல பார்த்திங்களா பிஞ்சாக இருக்கும் இல்லையா, அதனால் இப்படினாலே வரும். இந்த கல்லன்லாம் ஆயணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதை வந்து நம்ம தொக்கு தான் பண்ண போகிறோம் அரைச்சி. அதனால் இது ஃபுல்லாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கிறேன். இதை அப்படி அப்படியே கட் பண்ணினாலே போதும். இந்த வாழைப்பூ ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. துவர்ப்பு சக்தி வந்து இதில் தான் கிடைக்கிறது நமக்கு. இதை இப்படியே நான் கட் பண்ணிட்டேன். இது வேண்டாம், தூக்கி போட்டுடலாம். இப்போது இதை நான் வேக வைக்க போகிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அது கூட இந்த நம்ம கட் பண்ண இந்த வாழைப்பூவை கட் பண்ண உடனே இது பிளாக் ஆகிடும். ஒன்றா ஜலத்தில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா உடனே நம்ம வேக வைக்கிறனால இதில் எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஆனியன் போட்டுருக்கேன். இதுக்கு தேவையான புளி, உங்கள்கிட்ட இருக்கிற காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. வரமிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகாயை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறது நல்லது. மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நம்ம ஃபேவரைட் பெருங்காயம், அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். இருந்தால் அதை போட்டுக்குவோம். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அதை வேக விட்டுடலாம் சிம்மில் வச்சு. இது நல்லாவே வெந்தாச்சு. இதை கொஞ்சம் ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இது கூட கொஞ்சம் இஞ்சியும் போட்டுக்கிறேன். இப்போது அகெயின் வானலி போட்டுட்டு அதில் கடுகு ஜீரகம் மட்டும் தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி கொண்டு வந்த இந்த வாழைப்பூ பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கிறேன் இதோட. அவ்வளோதான். இதை ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம கலரினா போதும். இது கொஞ்சம் சேர்ந்து வர வரைக்கும் கலரினா போதும். இந்த துவர்ப்பு சுவை வந்து ரேராக தான் நமக்கு கிடைக்கும். நம்ம அதை பார்த்து எடுத்துக்கணும். அறுசுவைகள்லேயே முதன்மையானது நம்மளை கேட்டால் இனிப்புன்னு சொல்லுவோம். பட் கசப்பும் துவர்ப்பும் தான் ஃபஸ்ட்டு செகண்ட் ரேங்க்கில் இருக்கும்.
இந்த துவர்ப்பு வந்து அவ்வளோ நல்லது. ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கும், அந்த மாதிரி ரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. ஜெரிமானத்துக்கும் நல்லது. நம்ம டெய்லி வாழைப்பூ வாங்கி பண்ணுறதுங்கிறது சாத்தியமே இல்லை, வேலை ஜாஸ்திங்கிறனால. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த வாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விடாமல் நீங்கள் அரைச்சிக்கோங்க. அது மாதிரி சமன்படுத்தும். ரத்த கொதிப்பு உள்ளவங்களுக்கு அதை வந்து சமன்படுத்தக்கூடியது, பித்தத்தையும் குறைக்கும். இதை சுருளை வதக்கி நம்ம இறக்கி வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வேக வச்சிட்டதுனால அதிகமாக வதக்க தேவையில்லை. எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு தாராளமாக விட்டுக்கோங்க. கொஞ்சம் நாள்பட வரும், அதுக்கு தான். வெல்லம் ஏன் போடுறோம் அப்படின்னா, கொஞ்சம் நீங்கள் முன்னாடியே உள்ள மடல், வாழைப்பூ மடல் எடுத்துட்டிங்கன்னா துவர்ப்பு அதிகமாக இருக்கும் இல்லையா, அதை வந்து சமன்படுத்துறதுக்காக தான் வெல்லம் கொஞ்சம் போடுறது. இதை வந்து நம்ம சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். டிஃபனுக்கும் சைடிஷ்ஷாக எடுத்துக்கலாம். சில பேர் இதை வாழைப்பூ ஊறுகாய்னு சொல்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி சொல்கிறீங்களோ கண்டிப்பாக ஆனால் எடுத்துக்கோங்க. ரொம்பவே பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடலாம், எல்லாருக்குமே நல்லது. Thank you வாட்சிங், thank you friends. சாப்பிட்டு பார்த்துடலாம். வாவ், எக்ஸலண்ட் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you வாட்சிங், thank you friends.